அனைவருக்கும் வணக்கம். அக்கா தங்கை நடிகைகளான அம்பிகா, ராதா இருவரும் இணைந்து ஒரே திரைப்படத்தில் நடித்த திரைப்படங்கள் ஒம்பது படங்களை பற்றி தான் இந்த படத்தில் பார்க்கிறோம். ம அம்பிகை நேரில் வந்த இரண்டாவது படம். முதல் படம் மோகன்லாலோட மலையாளத்தில் நடித்த ஆதித்யம். மூன்றாவது படம் மனக்கணக்கு. இந்த படத்தில் கமலஹாசன், விஜயகாந்த் அனைவரும் நடித்திருப்பார். நான்காவது படம் அண்ணா நகர் முதல் தெரு. சத்யராஜ், பிரபு, அம்பிகா, ராதா. பிரபுக்கு ஜோடி அம்பிகா, சத்யராஜ் ஜோடி ராதா. சூப்பர் டூப்பர் ஹிட் ஹிட்டான படம். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கிறது இதய கோயில். இந்த படத்தில் மோகன் உடன் அம்பிகா, ராதா இணைந்து நடித்தனர். இந்த படமும் அமோக வரவேற்பை பெற்றது. இதற்கு அடுத்தபடியாக பார்க்க இருப்பது எங்கேயோ கேட்ட ரஜினிகாந்துடன் அக்கா தங்கை இருவரும் அக்கா தங்கையாகவே நடித்திருப்பார் படத்தில். ரஜினிக்கு இருவருமே ஜோடிதான் இந்த படத்தில். இந்த படமும் பெரிய அளவில் வெற்றி பெற்ற படம்தான். இதற்கு அடுத்தபடியாக பார்த்த படம் காதல் பரிசு. இருவரும் இணைந்து நடித்த வெற்றி படங்கள் மிகப்பெரிய வெற்றி படம் இது. இருவருமே ஜோடி கமலுக்கு. தாம்பத்தியம் இது சுமாராக போன படம் தான். சிவாஜிக்கு அம்பிகா ஜோடி, ராதாவுக்கு கனவு காதலனாக சிவாஜி இருந்தார். இருந்தாலும் ஒரு டூயட் படம் ராதாவுடன் இருக்கும் இந்த படத்தில். மனோ பாடியிருப்பார். வெள்ளை ரோஜா இதில் பிரபுவுக்கு தங்கையாக ராதா, பிரபுவுக்கு ஜோடியாக ராதா அம்பிகா நடித்திருப்பார்கள். இதுவும் அமோகமான வெற்றி பெற்ற படம்தான். இந்திய திரை உலகிலேயே எந்த ஒரு சகோதரி நடிகைகளும் செய்யாத சாதனைகள் தான் இவர்கள் இருவரும் செய்திருக்கின்றனர். ஒன்பது திரைப்படங்களில் ஒன்றாக இணைந்து நடித்து உள்ளனர். நா நான்கு மிகப்பெரிய கதாநாயகர்களுக்கு ஒரே படத்தில் ஜோடியாகவும் நடித்துள்ளனர். ஒரே படத்தில் இருவரும் இணைந்து ஜோடியாக நடித்துள்ளனர். அந்த பெருமை, அதிக ஹிட் படங்கள் போன்ற பல சாதனைகள் செய்த இந்த சகோதரிகள் போல் வேறு யாவரும் இல்லை. இந்த தகவல்களுக்கு நன்றி, வணக்கம்.